Bigg Boss இன்றைய எபிசோடோட மூன்றாவது ப்ரோமோ வந்து வெளியாயிருக்கு. இந்த ப்ரோமோவில் கணேஷை வந்து எல்லாருமே வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. கணேஷ் வந்து அதிகமாக சாப்பிட்றாராம், எந்த ஒரு பிரச்சனையிலும் பெருசாக ஈடுபடுறது கிடையாதான், அதனால அவர் செய்யறது குற்றம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கணேஷை வந்து கலாய்க்கிறாங்க. பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க தான் அப்படி கலாய்க்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா விஜய் டிவியும் கணேஷுக்கு தகுந்த போல் ஒரு பாட்டை போட்டு அவங்க தரப்புலேருந்து வந்து கணேஷை வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே கணேஷ் வந்து ஒரு பச்சை மைதா மாவாக தான் இருக்கார். அவருக்கு பசிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏதாவது சாப்பிட்றாரு, அதுக்கப்புறம் எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுறாரு. அவர் உண்டு அவர் வேலை உண்டு அப்படின்னு தான் இருக்கார். இது ஒரு பெரிய குற்றமாக நினச்சி விஜய் டிவியும் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சக்தி காயத்ரியோட கணேஷ் வந்து எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு தான் வந்து தோணுது. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிற இந்த பச்சை மண்ணு கணேஷை பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்களும் சரி விஜய் டிவியும் இந்த மாதிரி கலாய்க்கிறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.